வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது என்று அண்ணா அன்று சொன்னார். ஆனால் இன்று தெற்கு தலை நிமிர்ந்து நிற்கிறது. அதற்கு திராவிட மாடலே காரணம் என்று டெல்லியில் முகத்திற்கு நேராக பேசும் துணிச்சல் நம் அக்காக்கு தான் உண்டு. கடந்த டிசம்பர் மாதம் திருப்பூரில் நடந்த மகளிர் மகளிரணி மாநாட்டை நாம் யாராலையும் மறக்க முடியாது. அந்த மாபெரும் வெற்றியின் மகுடத்திற்கு காரணமே அக்கா அவர்கள் தான். அதனால் தான் சொல்கிறேன், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கழகத்தின் தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவின் மிக முக்கிய பங்கை நம் முதல்வர் தளபதி அவர்கள் அக்காவிடமே ஒப்படைத்திருக்கிறார். ஏனென்றால் மக்களின் மனது அறிந்தவர், பெண்களின் வலி அறிந்தவர். அவர் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு தமிழ்நாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் போகும் அந்த அறிக்கையை செதுக்க போவது நம் அக்கா கனிமொழி அவர்களே.
இன்று நம் தளபதியின் திராவிட மாடல் ஆட்சியில் பெண்கள் அடைந்திருக்கும் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் வார்த்தைகளால் அளவிடவே முடியாது. அதற்கு ஆகச் சிறந்த சான்றுதான் விடியல் பயணம், கலைஞர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம். நான்கு சவருக்குள் முடங்கி கிடந்த எங்களை இன்று நாடு போற்றும் அளவுக்கு உயர்த்தியதுதான் திராவிட மாடல். இந்த திட்டங்களுக்கு வெற்றி டெல்லியில் இருந்து குரல் கொடுப்பவர் நமது அக்கா. இறுதியாக ஒன்று கூறி விடைபெறுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீண்டும் நமது தளபதி கோட்டையில் கொடியேற்றுவார். அதற்கு வியூகத்தை நம் அக்கா கனிமொழி அவர்களே வகுத்து கொடுப்பார். இனக்காவலர் அக்கா கனிமொழி அவர்களே வருக, எங்களுக்கு திராவிட பொங்கல் வாழ்த்துக்களை தருக. நன்றி, வணக்கம். வாழ்க கலைஞர், வெல்க திராவிடம்.
பொங்கல் விழா நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய கனிமொழி தனசேகரன் அவர்கள் மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மீண்டும் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே, முன்னணி செயல் வீரர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, பொங்கல் வாழ்த்துக்களையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பொங்கல் திருவிழாவை, பொங்கல் பரிசளிக்கக்கூடிய நிகழ்ச்சியை விரிவாக்கி அதை இன்னும் அதிகமான பெண்களுக்கு, குடும்பங்களுக்கு பயன்படக்கூடிய வகையிலே இங்கே நம்முடைய கனிமொழி அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அவர் எந்த ஒரு நிகழ்ச்சியை நடத்தினாலும் அதை மிக சிறப்பாக அவருடைய தந்தையாய் போலவே மிக சிறப்பாக நடத்தக்கூடிய ஒருவர். நிச்சயமாக அவருக்கு, அவருடைய உழைப்பிற்கு ஒரு நல்ல எதிர்காலம் அவருக்கு இருக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். மறுபடியும் வரக்கூடிய தேர்தலிலே வெற்றி பெற்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் ஆட்சி இரண்டாவது ஆட்சியையும் நிச்சயமாக உங்களுக்காக நடத்தி காட்டுவார்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.